என் அன்பிள்ளையே, உனக்கான நன்மைகளை செய்து கொடுப்பதற்காகவே உன் தாயானவள் இன்று உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, இன்று உன் அம்மா உனக்கு ஒரு முக்கியமான செய்தியை சொல்ல வந்திருக்கின்றேன். இந்த விஷயம் உன் தாயானவள் உனக்கான எச்சரிக்கை பதிவோடு உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, ஒரு பெண் உன் இல்லத்தில் வருவதனால் உன் தாயானவள் என்னால் அங்கே வர முடியவில்லை. முதலில் இவளை உன் இல்லத்திற்கு வரவழைப்பதை நிறுத்து. அதை நிறுத்தினாயானாலே தெய்வம் தானாக உன் இல்லத்திற்குள் வந்துவிடும். நம் இல்லத்தில் தெய்வத்தின் நடமாட்டம் இருக்கின்றதா இல்லையா என்கின்ற சந்தேகம் உனக்கு இருந்து கொண்டிருக்கின்றதே என்றால், நான் சொல்கின்ற இந்த பெண்ணின் நடமாட்டம் இருக்கின்றதா என்றால் அங்கே தெய்வ சக்தி நடமாடவில்லை என்று அர்த்தம். அதே நேரத்தில் நான் சொல்கின்ற இந்த பெண்ணின் நடமாட்டமானது அங்கே இல்லை என்றால் தெய்வ சக்தி உன் இல்லத்தில் இருக்கின்றது என்ற அர்த்தம். இப்பொழுது உன் தாயானவள் நான் சொன்னது உனக்கு புரிந்திருக்கும். ஆனால் அந்த பெண் யார் என்று மட்டும் உனக்கு நான் சொல்ல வேண்டும். நிச்சயமாக உன் தாயானவள் நான் சொல்கின்றேன். அதை சொல்வதற்காகத்தானே வந்திருக்கின்றேன். இது நான் மட்டும் சம்பந்தப்பட்ட விஷயம் உன்னிடத்தில் சொல்லியிருக்க மாட்டேன். ஏனென்றால் மற்ற தெய்வங்கள் எல்லாம் வந்து செல்லும் பொழுது நான் மட்டும் உதறி தள்ளுவதில் நியாயமில்லை அல்லவா? ஆனால் இங்கே உன் இல்லத்தில் இந்த பெண்ணின் நடமாட்டம் இருக்கும் பொழுது நீ நிச்சயமாக உன்னுடைய சந்தோஷத்தை நீ எக்காரணத்தை கொண்டும் அனுபவிக்க முடியாது அல்லவா என் குழந்தையே? அதனால்தான் இன்று உன் தாயானவள் உனக்கு இதனை சொல்வதற்காக வந்து கொண்டிருக்கின்றேன். அதனால் என் பிள்ளையே, நீ இதனால் எந்த தெய்வமும் உன் இல்லத்திற்குள் வருவதற்கு யோசனை செய்கின்றார்கள் என்பதனை தெரிந்து கொண்டால்தானே இன்று உன் தாயானவள் இதனை சொல்லிவிட வந்திருக்கின்றேன். நிச்சயமாக இன்று இது என்ன விஷயம் என்று தெரிந்து கொண்டு இவளின் நடமாட்டத்தை நீ முழுமையாக நிறுத்திவிட்டாயேயானால் உனக்கு மிகவும் நல்லது. உன்னுடைய வாழ்க்கையில் நடக்க இருக்கின்ற அத்தனை நன்மைகளையும் எல்லாம் இவள் தடுத்து நிறுத்தி கொண்டிருக்கின்றாள். என் குழந்தையே, தெய்வம் உன் இல்லத்திற்குள் வந்துவிட்டால் அங்கே நல்லது நடந்துவிடும் அல்லவா? அதனால் இவள் இது போன்ற காரியங்களை எல்லாம் செய்து கொண்டிருக்கின்றாள். நடக்க விடாமலும் தடுத்து நிறுத்துகின்றாள். இவள் உன் இல்லத்திற்குள் எப்பொழுதும் வருவது கிடையாது. ஆனால் உன் இல்லத்திற்குள் சண்டைகள் சச்சரவுகள் எப்பொழுதெல்லாம் நடக்கின்றதோ அல்லது அதிகமான பிரச்சனைகள் எப்பொழுதெல்லாம் நடக்கின்றதோ அப்பொழுதெல்லாம் மகிழ்ச்சியான சத்தம் உன் வீட்டில் கேட்கின்றதோ அந்த நேரத்தில் எங்கிருந்து வருவாள் என்றே தெரியாது. ஆனால் ஓடோடி வந்து விடுவாள். என் குழந்தையே, உன் சந்தோஷத்தை கெடுக்க என்னென்னவென்று அது என்னென்னவென்றும் துருவி துருவி கேட்பாள். எதற்காக சிந்திக்கின்றீர்கள் அல்லது எதற்காக இப்பொழுது ஏன் இந்த சத்தம், அங்கு என்ன நடக்கின்றது என்பதனை கேள்விக்கு மேல் கேள்வி கேட்டு துளைத்தெடுத்து என்ன நடக்கின்றது என்பதனை அவள் தெரிந்து கொள்வாள். இப்பேற்பட்ட ஒரு வாழ்க்கையில் உனக்காக இருந்து உன்னுடைய கஷ்டங்களை மேலும் மேலும் அதிகப்படுத்தி கொண்டிருக்கின்ற இந்த பெண் யார் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, இப்பேற்பட்ட ஒருவரை நீ உள்ளே அனுமதிக்கும் பொழுது தெய்வம் அங்கே எப்படி வர முடியும்? எதிர்மறையான எண்ணங்களும் தேவையில்லாத விஷயங்களும் மனதில் தூக்கி சுமந்து கொண்டு வருகின்ற இந்த பெண்ணை தெய்வம் எப்படி உள்ளே அனுமதிக்க உனக்கு உத்தரவு கொடுக்கும்? நிச்சயமாக தெய்வம் அதற்கு ஒரு பொழுதும் உனக்கு அனுமதிக்காது, செவிசாய்க்காது. என் குழந்தையே, நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளையும் கொண்டவர்களை நாம் எங்கே அனுமதிக்க தவறிவிடுகின்றோம்? அவர்கள் பேசுகின்ற வார்த்தைகளை நாம் ஏற்றுக்கொள்ள மறுக்கின்றோம். அவர்கள் சொல்கின்ற விஷயங்கள் எல்லாம் நமக்கு தேவையானதா இல்லை என்று சொல்லி அவர்களை நாம் உதாசீனம் செய்து விடுகின்றோம். ஆனால் இது போன்ற கெட்ட எண்ணங்களோடு வருகின்றவர்களை உள்ளே அனுமதித்து அவர்களுக்கு அதிகமான இடத்தை நாம் கொடுக்கின்றோம். என் குழந்தையே, இப்பேற்பட்ட விஷயங்களை செய்துவிட்டு அதன் பிறகு நமக்கு இப்படி நடந்து விட்டதே அப்படி நடந்து விட்டதே என்று சொல்லி புலம்புவதில் என்ன லாபம் இருக்கின்றது? என் பிள்ளையே, முதலில் ஒரு விஷயத்தை நீ புரிந்து கொள். உன் இல்லத்தில் பிரச்சனைகள் அடிக்கடி தொடர்ந்து வருகின்றது என்றால் அதற்கு இது போன்றவர்களினுடைய செயல்பாடுகளும் ஒரு காரணமாகத்தான் இருக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும் என் குழந்தையே. ஏனென்றால் நம்முடைய மனது ஒரு பிரச்சனையில் தெளிவடையும் பொழுது இது போன்றவர்கள் வேண்டுமென்றே கலகத்தை மூட்டி பேசுகின்ற வார்த்தைகளை நாம் மயங்கி விழுவது போல மேலும் மேலும் நம்முடைய குடும்பத்தை வாட்டி வதைத்து துன்பங்கள் கொடுக்கின்றார்கள் அல்லவா? அதனால்தான் நீ எதற்காகவும் கவலைப்பட்டு கொண்டிருக்காதே என் குழந்தையே. நான் சொல்வதை கவனமாக கேள். அதனால் நீ எப்பொழுதுமே பயம் கொள்ளாமல் அவர்களை எதிர்த்து நிற்க வேண்டும் என் பிள்ளையே.
நீ எதை நினைத்தும் கவலைப்படாதே. இங்கு நூற்றில் தொண்ணூற்றி ஒன்பது பேர் மற்றவர்களின் சந்தோஷத்தை காண விரும்புவதில்லை. மற்றவர்களின் கண்ணீரைத்தான் காண விரும்புகின்றார்கள். மீதம் இருக்கின்ற ஒரு சதவீதம் பேர் மட்டும்தான் ஏதோ நாம் மற்றவர்களுக்கு சந்தோஷத்தை கொடுத்தால் நமக்கு புண்ணியம் கிடைக்கும் என்று சொல்லி அந்த புண்ணியத்தை தேடுவதற்காக மட்டும்தான் மற்றவர்களும் சில உதவிகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். என் குழந்தையே, அதுபோல உன்னுடைய வாழ்க்கையில் இது போன்ற விஷயங்கள் தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கும் பொழுது அதையெல்லாம் பார்த்து வேடிக்கை பார்த்து கொண்டு இருக்க முடியாது அல்லவா? அதே நேரத்தில் அவர்களிடத்தில் சென்று நானாக அவர்களை வெளியே விரட்டவும் முடியாது. ஏனென்றால் இடம் கொடுத்தது நீ, அவர்களுக்கு ஆதரவு கொடுத்தது நீ, அவர்கள் சொன்ன வார்த்தைகளை ஆதரித்தது இன்று நீ இப்படி இருக்கும் பொழுது என் குழந்தையே, இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்தையுமே நீயாக முடிவு வைக்க வேண்டுமே தவிர உன் அம்மா நான் அதை முடித்து வைக்க முடியாது. இன்று நான் சொல்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றுமே உனக்கு ஒருவேளை புதுமையாக இருக்கலாம். நாம் ஒரு பெண்ணை உள்ளே வரவழைத்தோமா, அது யார் என்று தெரியவில்லையே என்று நீ யோசித்து கொண்டிருக்கலாம். என் பிள்ளையே, இப்பொழுது நான் சொல்கின்ற விஷயங்கள் எல்லாம் இந்த பெண்ணோடு நிச்சயமாக ஒத்துப்போகும். அப்பேற்பட்ட ஒரு பெண்தான் உன் வாழ்க்கையிலிருந்து உனக்கு இத்தனை காலமும் தெய்வ சக்தியின் வழிபாட்டை உனக்கு எந்த வகையிலும் நல்லது செய்ய விடாமல் தடுத்து நிறுத்தி கொண்டிருக்கின்றாள் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் குழந்தையே, உன்னுடைய இல்லத்திற்கு மிக அருகாமையில் இருக்கின்ற உன்னுடைய உறவுக்கார பெண் உன் இல்லத்தில் சண்டைகள் சச்சரவுகள் என்று ஏதாவது வந்துவிட்டால் ஓடோடி வந்து உள்ளே தானும் சேர்ந்து கொண்டு நியாயம் பேசிக் கொண்டிருப்பவள். என் குழந்தையே, அது மட்டுமல்ல, உன்னுடைய இல்லத்தில் சந்தோஷமாக ஒரு விஷயம் நடக்க வேண்டும், நடக்க எல்லோரும் மனமகிழ்ச்சியோடு இருக்கின்றார்கள் என்றால் உடனடியாக அங்கு ஓடி வந்து ஏதாவது ஒரு விஷயம் உன்னுடைய மனது கஷ்டப்படும்படி சொல்லிவிட்டு அங்கிருந்து செல்ல வேண்டியது. இது போன்ற காரியத்தை தொடர்ச்சியாக இந்த பெண் உன் வாழ்க்கையில் செய்து கொண்டிருக்கின்றார்கள். உனக்கு மனதில் கோபம் வரும்படி பலவிதமான சூழ்ச்சிகளை அவள் செய்து கொண்டிருக்கின்றாள். என் குழந்தையே, ஆனாலும் அவர்களின் மீது உனக்கு சந்தேகம் வராததற்கு காரணம், எப்பொழுதுமே அவர்களோடு தான் பேசிக்கொண்டிருக்கின்றோம், எல்லா விஷயத்தையும் அவர்களோடு தான் நாம் பகிர்ந்து கொண்டிருக்கின்றோம். அப்படி இருக்கும் பொழுது இவர்களிடத்தில் நாம் இதை சொல்ல முடியுமா? எந்த விஷயத்தை பகிர்ந்து கொள்ள முடியும்? நமக்கு என்ன ஒரு துணை யாரும் இல்லாத பொழுது நாம் யாரிடத்தில் இதையெல்லாம் பகிர்ந்து கொள்வது என்று என் பிள்ளை, நீ அதை பெரிதாக கண்டு கொள்ளாமல் விட்டுவிட்டாய். அவர்களை கணக்கில் கொள்ளாமல் பழக்கத்தை மட்டும் தொடர்ந்து கொண்டு வருகின்றாய். உன் தாயானவள் நான் சொல்கின்றேன் தெரியுமா? இது போன்ற பழக்கத்தை உள்ளவர்களோடு நாம் சேர்ந்து இருப்பதை விட சேராமல் இருப்பதுதான் நல்லது. தேவையில்லாத விஷயங்களில் மூக்கை நுழைப்பது அது மட்டுமல்ல, உன் மனதிற்குள் எப்பொழுதுமே எதிர்மறையான எண்ணங்களை விளைத்து உன் இல்லத்திற்குள் தெய்வ சக்தியினுடைய நடமாட்டத்தை குறைத்து விட்டார்கள். நீ நல்லதாக நினைத்தாலும் கூட இவர்கள் அப்படியே உன் மனதை மாற்றி விடுவார்கள். உனக்கு கெடுதல் நடப்பது போல இவர்கள் உன் கண் முன்னால் உனக்கு உணர்த்தி காட்டுகின்றார்கள். இப்படி உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையுமே இவர்கள் கொடுத்து கொண்டு இருக்கின்றார்கள். அதனால் நீ எதற்காகவும் கவலைப்படாதே. இந்த தாயானவள் நான் உனக்கு துணையாக நின்று கொண்டிருக்கின்றேன். எக்காரணத்தை கொண்டும் நீ இது போன்றவர்களோடு பழக்க வழக்கத்தை வைத்து கொள்ளாதே. என் குழந்தையே, இந்த தாயானவளினுடைய அன்பும் ஆசீர்வாதங்களும் உனக்கு என்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும். ஓம் சக்தி போற்றி. ஓம் ஆதிபராசக்தி போற்றி போற்றி.